thulam rasi, சுவாதி நட்சத்திரம். இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். பத்து வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், எந்த விதத்துலையும் கெடுபலன்களை செய்யாது. அது தசை நடத்தக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட சரி. ஆனால் இப்போதைக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ராசிக்கு குருடைய பார்வை, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஐந்தாம் பார்வை, அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துக்கு ஏழாம் பார்வை, ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் பார்வை. இந்த மூன்று இடங்களும் ராசிக்கு வந்து குருடைய பார்வை இருக்கிறது சிறப்பு. தெளிவான முடிவு எடுப்பீங்க. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும் படிப்பில். தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி. நீங்கள் மேல் படிப்பு சார்ந்து இப்போ எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் குரு. கலை சம்மந்தப்பட்டது, பரதநாட்டியம், இசை இதெல்லாம் கற்றுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு புத்துணர்ச்சி, தன்னம்பிக்கை இந்த காலகட்டங்களில் பிறக்கும். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது படிச்சுட்டு வேலை பார்ப்பாங்க ஒரு சில பேர், குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்புக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக பணம் இல்லாமல், இது மாதிரியான நபர்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. தன்னம்பிக்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை தேடுறீங்க. இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே என்னோட கணக்குப்படி குரு தசை அப்படின்னு எடுத்திருக்கிறேன். முப்பது வயசு கூட குரு தசை ஒரு சில பேருக்கு வரலாம். நீங்கள் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை தேடுறீங்களா, இது வரைக்கும் வேலை இல்லைன்னா கூட இப்போ வேலை கிடைச்சிரும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் உங்களுக்கு வேலைக்கு போகணும்னு தோணிருக்காது. படிப்பு முடிச்சுட்டு ஏதோ விளையாட்டுத்தனமாக எங்கேயோ இருப்பீங்க, திடீர்னு வேலைக்கு போகணும்னு தோணும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். அதுக்காக வீட்டிலே இருப்பாங்க, இல்லை நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு இப்போ வேலைக்கு போவாங்க, வேலை கிடைக்கும். ஏன்னா எடுக்கக்கூடிய முடிவுகள் தன்னம்பிக்கையை அதிகமாக கொடுக்கும் பெண்களுக்கு. எல்லாருக்குமே சொல்லலாம் அதை. ஏன்னா குரு பார்வை ராசிக்கு பட்டாலே போதும். இந்த ராசிக்கு நன்மை செய்யாது குரு பகவான். தசை நடத்தினா கூட நன்மை செய்யாது. பார்வை கோச்சார ரீதியாக வந்து ராசிக்கோ இல்லை ராசிக்கு நல்ல இடத்துல குருவுடைய பார்வை இருந்துச்சுனாக்கா அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைமில் எந்த தசை நடந்தாலும் சரி அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்காது. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருந்தாலோ திருமணம் கொஞ்சம் தடைப்படணும். ஏன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுலாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க. இப்போ திருமணம் தடைப்படுமா படாதா? இப்போ தடைப்படாது. குரு வக்கரமாக இருந்தால் கூட ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தா கூட இப்போ திருமண தடைகளை கொடுக்காது, திருமணத்தை கொடுத்துரும், திருமண ரீதியாக ஏற்றத்தை கொடுத்துரும். இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசுல கூட சனி தசை ஆரம்பிக்கலாம். சனி தசை நடக்குதா இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு அந்த அளவுக்கு நன்மை செய்யும். ஏன்னா ராகுவோட கனெக்ட் ஆகிறார். இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடம். அந்த இடத்துல ராகுவோட நட்சத்திரம். உங்க ராசியில உங்க நட்சத்திரத்துக்கு குருவோட பார்வை. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்காரு, ராகுவுக்கு குருவுடைய பார்வை. அந்த நட்சத்திரமும் அங்க சதய நட்சத்திரம் இருக்கு, அதுவும் ராகுவோட நட்சத்திரம். பொருளாதார வளர்ச்சியை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். குரு தசை உங்களுக்கு நல்லது செய்யாது, ஓகே. இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க, ஒன்பதாம் இடத்துல சுப கிரகம் இருந்துச்சுனாக்கா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். எப்படியாப்பட்ட கிரகம் இருந்து தசை பண்ணா கூட பெருசாக கெடுக்காது. வேலை சார்ந்து முயற்சி பண்றீங்களா, வேலை கிடைக்கும். ஒரு தொழிலுக்காக முயற்சி பண்றீங்களா, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம்ல. தசை சனி தசை தான் இது. ஐந்து குடைவன் தசை, நாலாம் அதிபதி தசை, வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். புதுசாக வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, இப்போ வண்டி வாங்கலாம். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கக்கூடிய காலம். நீங்கள் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னம் வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக வந்தால் முதல் பத்து வருஷம், ஒன்பது வருஷம் வச்சுக்கலாம், பத்து வருஷம் வச்சுக்கலாம், நன்மையை கொடுத்துரும். பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடம் இருக்கு இல்லையா, அது கெடுபலன்களை கொடுத்துரும். முன்னாடி ஒன்பது வருஷத்துல இருக்கிறீங்களா, பின்னாடி பத்து வருஷத்துல இருக்கிறீங்களா? முன்னாடி ஒன்பது வருஷத்துல இருந்தீங்கன்னாக்கா நல்ல பலன்கள் மென்மேலும் நடக்கும் உங்களுக்கு, நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். பின்னாடி பத்து வருஷத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கெடுபலன்கள் நடக்காது. எடுக்கக்கூடிய முயற்சிகளை வந்து தடை தாமதங்களோட வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படி எடுத்துக்கலாம். ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றீங்க, அந்த ப்ரொமோஷன் தடை தாமதத்தோட கிடைக்கும். உடனடியாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம், செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம். உங்களுக்கு குழப்பமா இருக்கும் நான் சொல்றது, நீங்கள் திரும்ப ப்ளே பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியாது. அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு பகை கிரகமாக வந்தீங்கன்னாக்கா உங்கள் லக்னம் முதல் ஒன்பது வருடங்கள் கெடுபலன்கள், பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் நல்ல பலன்கள், அப்படி எடுத்துக்கலாம். இப்போ முதல் பாட்டில் இருந்தாலும் சரி, ரெண்டாவது பாட்டில் இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் நடந்து கொண்டு இருக்கா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதிகபட்சமாக நன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். கெடுபலன்கள் நடக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறீங்களா, கெடுபலன்கள் நடக்காது, கம்மி பண்ணும், அவ்வளோதான். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் கம்மியாகும். இப்போ நோய் நொடி இருந்தால் நோய் கம்மியாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை தடை தாமதங்களோடு கிடைக்கும் சனி தசையில். இதை மட்டும் நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு பிரிந்திருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் ரீதியாக, இடம் ரீதியாக, வேலை வாய்ப்பு, இது மாதிரி ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு இடம் வாங்குறது, இது மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். நாற்பத்தி ஆறு வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் புதன் தசை, பதினேழு வருடங்கள். இந்த பதினேழு வருடத்துல புதன் தசையில் இருக்கிறீங்க.
முன்னாடி பாதி பின்னாடி பாதி கிடையாது. இந்த ராசிக்கு யோகாதிபதி, இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி. நீங்கள் எந்த லக்னமாக வந்தாலும் சரி பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. சனி பகவானுக்கு மட்டும்தான் நான் பிரித்து சொன்னேன். ஆனால் புதன் தசை அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ சொத்து பத்து ரீதியாக ப்ராப்ளம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். அண்ணன் தம்பி சொத்து, பங்கு பங்காளி சொத்து, இது மாதிரி நிறைய சொத்து ரீதியாக அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். சகோதர சகோதரிகள் பேசாமல் இருந்தால், சண்டை சச்சரவோடு இருந்தால் இப்போ மனம் திருந்தி பேசக்கூடிய வாய்ப்பு. சொந்த பந்தங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், சொந்த பந்தங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தான். திடீர்னு ஒரு உதவி செய்கிறது அது மாதிரி வந்துடும். இப்போ ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக, ஒரு தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு இடத்த மாற்றுறது, ஒரு தொழிலை மாற்றுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு தசா ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். தொழில் ரீதியாக ஏற்பட்ட கடன், அந்த கடன் சுமை குறையும். பசங்க வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது அஞ்சாம் இடத்துக்கு குருடைய பார்வை அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது உங்களுடைய வாரிசுகள் ஒரு வேலை கிடைக்கிறது, தொழில் அமையிறது, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறது, இது மாதிரியான வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் தொழில் சார்ந்து இல்லை வேலை சார்ந்து எதுவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் நிறைய சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அறுபத்தி மூணு வயசுலேருந்து எழுபது வரைக்கும் கேது தசை. கேது, இந்த கேது பகவான் நிறைய உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு இந்த கேது தசையில். ஏன்னா புதன் தசையில் இருந்த மாதிரி கேது தசை இருக்காது. கேது அப்படிங்கிறது ஞானகாரகன், அதாவது அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். சொந்த பந்தங்களில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும் இந்த கேது பகவான் தசையில். இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது கடந்த சில மாதங்களாக கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தது. தூக்கம் கொஞ்சம் கூட இருந்திருக்காது, நிம்மதி இருந்திருக்காது. இப்போ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தூக்கம் நல்லா தூங்குவீங்க, நல்ல உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டங்களில் உண்டு. மன நிம்மதி இந்த காலகட்டங்களில் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களை பார்க்கலாம். எழுபது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கரதசை. இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இது வந்து ஒரு நல்ல தசை அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமாதிபதி தசையாக இருந்தாலும் ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது தான் கெடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது, இல்லைன்னா ஒரு தொழிலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, பசங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். நீங்கள் சும்மா இருந்தீங்க, வேலை எதுவுமே இல்லை, வீட்டில் தான் இருக்கேன், ஓய்வில் இருக்கேன் அப்படின்னாக்கா ஆன்மீகம் சார்ந்து ஒரு எண்ணங்கள் தோன்றும், முன்னேற்றங்களை கொடுக்கும். மனசு வந்து தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வாகும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வாகும். சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு, பழைய நட்பு எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தேடி வரும். பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை கெடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். தொண்ணூறு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ஆறு வயசு வரைக்கும் சூரிய தசை. என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய வயசுக்கு சூரிய தசை அப்படிங்கிறது தொண்ணூறு வயசுக்குள்ளே கூட வரலாம், இல்லை தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே கூட வரலாம். சூரிய தசை அப்படிங்கிறது சிறப்பான தசைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ராசிக்கு பதினோராம் அதிபதியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. சூரியன் இருக்கிற இடத்த வச்சு மாதம் ஒரு இடத்துல மாறிட்டே இருக்கும். சூரிய தசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய காலம். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். மனசு வந்து ஏதோ ஒரு இடத்த நோக்கி போகும். அதாவது வந்து ஆன்மீகம் சார்ந்து கோயில் குளம் அது மாதிரியான ஒரு சிந்தனைகளை இந்த குரு பெயர்ச்சியானது கொடுக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால எந்த தசை நடந்தாலும் சரி ஆன்மீகம் சார்ந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள், அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நன்றி.